களி பாருங்க எப்படி கலர்றாங்க பாருங்க. அவர் பேச முடியல, அதனால் வந்து களி வந்து எப்படி கலர்றாங்க. சுட சுட களி சந்தைகறி ஓட்டல் குந்தாரப்பள்ளியில். ஓகே ஓகே. இந்த பக்கம் சாதம். Okay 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 okay. செம்மையாக பண்ணிகிட்ருக்காங்க. சோறு வடிங்க வடிங்க வடிங்க. சுட சுட வந்து சோறு வந்து வடிக்க போகிறாங்க. சாதம் பாருங்கள் நல்லா சுட சுட. அந்த பக்கமாக ஃபுல்லாக உட்காந்து சாப்பிட்ருக்காங்க. எல்லாம் தரையில் தான் உட்கார வச்சு சாப்பிட்றாங்க. இன்னொரு சந்தைகறி ஹோட்டல் போன வாரம் பார்த்தோம், அதில் வந்து பெஞ்சு போட்டிருந்தாங்க. இதில் வந்து எல்லாம் தரையில் தான் வச்சு செஞ்சிட்ருக்காங்க. எல்லாம் வந்து ஃபுல்லாக சாப்பாடு கயிறுலாம் கட்டி சாப்பாடு வடிக்க போகிறாங்க. ஒரு பக்கம் வந்து களி கிண்டிகிட்ருக்காங்க. களி வேறு லெவலில் கிண்டுறாங்க. ஒரு பக்கம் சாம்பார் கொதிச்சிட்ருக்குது, இன்னொரு பக்கம் வறுவல். இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா கறி வெட்டிகிட்ருக்காங்க. ஸோ சந்தைகறி ஹோட்டலில் எப்பயுமே வெள்ளிக்கிழமை பரபரப்பாக இருக்குதுங்க. செம்மையாக பாருங்க, ஃபுல்லாக எல்லாம் கறி தான் வெட்டிகிட்ருக்காங்க ஃபுல்லாக. செம்மையாக 3 பேர் வெட்டுறாங்க கறி.
சாப்பிட்றீங்களான்னு வரத்தை இருந்தால் ஒரு வாயினா வரத்து ஓட்டு இருந்தால் கொஞ்சம் பொழப்பு வருது.
எல்லாம் ஈரல் போட்டி, அதெல்லாம் ஈரல் போட்டி.
சாப்பாடு வடிக்கிறாங்க. வராராமா?
ஸோ இந்த சைடு வந்து ஃபுல்லாக எல்லாம் உக்காந்துட்டாங்க. கூட்டம் வந்து ஜாஸ்தியாக வந்து இருக்குது பாருங்கள். ஃபுல்லாக சாப்பாடுக்காக வெயிட்டிங்கு. அக்கா, அந்த கடை பேர் என்ன பேருக்கா?
இந்த கடை பேர் என்ன இருக்கா?
இது வள்ளியம்மா ஹோட்டல்.
ஓ, Valliamma hotel. Oh right right. Valliammal santhai kari hotel. ஆ
வழி விடுப்பா, உள்ள போயிடு. போட்டி கட்டுறேன். வழி விடு, தட்டெல்லாம் போப்பா, அப்படி உள்ள போயிடுக்கிறேன்.
ஸோ செம்ம பீடாக இருக்குங்க வள்ளியம்மாள் சந்தைகறி ஹோட்டல்.
கூட்டமாக சொல்லிவிடுங்க. வந்துச்சுண்ணா.
செம்ம கூட்டமாக இருக்குது. ஸோ செம்ம சுவையாக இருக்கும்னு நினைக்கிறேன் வள்ளியம்மாள் சந்தைகறி ஹோட்டலுங்க. ஸோ நிறைய கூட்டங்க. பார்த்தீங்கன்னா உட்காரது கூட இடம் இல்லை. நிறைய கூட்டம் வந்து பார்த்தா உட்காந்து வெயிட் பண்ணிகிட்ருக்காங்க சாப்பாட்டுக்காக. ஸோ டேஸ்ட்டாக இருந்து நல்லா எல்லா கூட்டமும் இங்கே வருது. ஸோ நிறைய கூட்டம் வந்து பார்த்திங்கன்னா இன்றைக்கி கூட்டமும் சந்தையில் ஜாஸ்தி. அதனால் வந்து கூட்டம் அலைமோதுது சாப்பாட்டுக்கு. இங்கே பரிமாற முடியல அவங்களால. ஸோ எல்லாமே வந்து எல்லாம் சுறுசுறுப்பாக விறுவிறுப்பாக வந்து வேலை செஞ்சிட்ருக்காங்க.
இந்த அப்படி 100 ரூபாய் கறி.
கறியோட ரேட்டு பார்த்தீங்கன்னா 100 ரூபாங்க. எல்லா கறியும் 100 ரூபா தானேண்ணா? எல்லா கறியும் 100 ரூபா தான்.
எல்லாமே 100 ரூபாய் தான்.
ஒரு பிளேட்டு 100 ரூபா. ஒரு பிளேட்டு, ஒரு கப்பு, அதான் ஒரு கப்பு 100 ரூபா. Okay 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 okay.
100 gram
நம்ம கடையில் என்னென்ன கிடைக்கும்?
களி, மட்டன், ரத்த கறி, போட்டி.
ஆ,
ஆர்டர் பண்ணாக்கா 1 கிலோ 2 கிலோ 3 கிலோ போட்டு கொடுப்பாங்க.
அது கூட செஞ்சு தரீங்க.
1 கிலோ வந்து 900 ரூபாய்.
சாப்பாடு கறி எவ்வளோண்ணா?
சாப்பாடு கறி வந்து சாப்பிட்றது 150 ரூபாய்.
150 ரூபா.
ஆமாம், களி கறி 140, சாதா களி மொத்தம் 30, சாதா சாப்பாடு 50.
கறி மட்டும். ஆ சரிண்ணா சரிண்ணா சரி.
ஆமாம். ஆ அப்படி கொடு.
ரேட்டு வந்து அண்ணன் சொன்னாப்புல வள்ளியம்மாள் சந்தைக்கறி ஹோட்டலில் செம்ம கூட்டமாக இருக்குது.
சாப்பாடு 550.
எங்கெங்க அங்கே சாப்பிட முடியுமான்னு தெரியல. ஓகே, பார்க்கலாம், வெயிட் பண்ணி பார்க்கலாம். சாப்பிட முடிஞ்சால் சாப்பிடுவோம்.
வழி விடுப்பா, கொடுத்துருவா. அப்படி இந்த பக்கம்.
350 ரூபா கறி சாப்பாடு.
அது சொல்லிட்டு
கறி களி 140 ரூபா. கறி சாப்பாடு 150 ரூபாப்பா.
போட பக்குன்னு ஆகி போச்சு. இன்னொரு சிப்பு, இன்னும் சிப்பு தான், இன்னும் 200 ஏறிடுச்சு.
உங்கள் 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 பேர் தான் வள்ளியம்மாவாக்கா? அவங்க பேர்? ஆஹா, ஓ அப்படியா, வள்ளியம்மா பேத்தியா? வள்ளியம்மா அவங்க இல்லையாண்ணா?
அவங்களும் போயிட்டாங்க, அம்மாவும் போயிட்டாங்க.
சரி சரி சரிண்ணா சரிண்ணா. ஸோ வள்ளியம்மா அக்காவோட பேத்தியா இவங்க. ஸோ இன்றைக்கி இவங்க தான் பார்த்துட்டு இருக்காங்க. 150 ரூபாங்க சாதம் கறி. இந்த களி கறி வந்து 140.
ஒரு 50 கொண்டாதுல கறி சாப்பாடு என்ன? 150.
மூணு கட்டி கொடுத்துருவாங்களே ஃபர்ஸ்ட் ஒண்ணா.
150 ஆயிடுச்சு. ஃபர்ஸ்ட் மூணு கட்டி போடணும். ரொம்ப நேரம் வெயிட்டிங்.
கொடுத்துரு ராஜமாணிக்கம்.
அதுதாங்க களி கறி வந்து 140.
பையன்.
சுறுசுறுப்பாக வந்து ஓடிட்டுருக்காங்க. ஸோ அவங்களால சமாளிக்க முடியல. எவ்வளோ பேர் நின்றுட்டு ஒரே நேரத்தில் வந்து வேலை செஞ்சிட்ருக்காங்க பாருங்கள். அப்பயும் முடியல, சமாளிக்க முடியல. ஸோ கூட்டம் வந்து இன்றைக்கி ஜாஸ்திங்க. வள்ளியம்மாள் சந்தைகறி ஹோட்டலு வேறு லெவல், நல்லா காரசாரமாக இருக்கும்.
270 எடுத்துக்கணும்.
சொல்லிக்கிறேன், நீ போப்பா, அதெல்லாம் பார்த்து காசு கொடுத்தா போலதானா? காசு கொடுத்தா போலதானா? நாளைக்கு பேசி ரைட் போ.
மாடு வாங்க மாட்டோம். 3000 வைக்கிறான்னு சொல்லி.